அழகா வெட்டுறீங்க, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனா வறுவலுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை? உப்பு,
உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை,
இஞ்சி பூண்டு விழுதாது. ஓகே ஓகே.
பேஸ்ட்டு, கறி மசாலா, கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள்.
மிளகாத்தூள், இதுதான் தேவையான பொருள்.
இதான் தேவையான பொருள்.
1 கிலோ பன்றிக்கறி வறுவல்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கறியை போட்டுறோம்.
கறி போட்டாச்சு. உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சள் தேவையான அளவுக்கு கொஞ்சம், நான் இஞ்சி பூண்டு,
சரிண்ணா, ஓகேண்ணா. ஓகே ஓகே. ஆ ஓகே, மஞ்சள். ஓ ஓ தேவையில்ல. ஆ ஆ பெரிய வெங்காயமே போடலாமா?
வெங்காயம், பெரிய வெங்காயம் போடலாம்,
போடலாமா? Okay okay okay.
தக்காளி, பச்சை மிளகாய்,
தக்காளி, பச்சை மிளகாய், ஓகே.
கருவேப்பிலை தழை ஒரு கொத்து,
கருவேப்பிலை தழை ஒரு கொத்து. அண்ணா வர மிளகாய் எத்தனை?
வர மிளகாய் ஒரு 4, ஒரு 2, 1 கிலோக்கு 1 கிலோக்கு 2.
தக்காளி பழம் எத்தனை? ரெண்டே ரெண்டு தக்காளி பழம்.
இதுக்கு எண்ணெய் வந்து விடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
எண்ணெய் விட்டால் கறி டேஸ்ட்டு போயிடும். இதுலேயே எண்ணெய் விடும்.
அப்படியே வர வரன்னு எல்லா மசாலாவும் போட்டு பரட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம். அந்த தக்காளி இருக்கிற எசன்ஸ் இறங்கிக்கும். இந்த கறியிலே விட்டோம்னா எண்ணெய் வந்துடும். இப்போ நான் தேவையான அளவுக்கு தண்ணி
ஓகேண்ணா ஓகேண்ணா. தண்ணி எவ்வளோ ஊற்றிருக்கிறீங்க?
1 லிட்டர், 1 லிட்டர், 1 கிலோ, 1 லிட்டர், 1 லிட்டர் தான் கறி வேகும்.
1 லிட்ரு. அதாவது 1 கிலோ கறிக்கு 1 லிட்டரு தண்ணி.
இன்னும் கொஞ்சம்.
ரொம்ப நேரமும் வணக்கக்கூடாது, அப்படி தானே?
ஆமாம், இல்லை எல்லாம் பூரா எண்ணெய் ஓடி வந்துடும்.
ஓகே. ஓ, அந்த எண்ணெய் பிரிஞ்சிரும், கொழுப்பில் இருக்கிற எண்ணெய்.
ஆமாம், அந்த கொழுப்பில் இருக்கிறது கறியில் இருக்கிறதெல்லாம் வந்துடும். அதனால தான் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போயே நல்லா மணமாக இருக்குல்ல?
நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும். மசாலா போடுறேண்ணா.
ஆனால் இப்போ கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் போட்டுருணும் மசாலாலாம்.
ஆமாம், நான் மசாலா போடுறேன்.
ஏன்னா என்னென்ன போட போகிறீங்க கரெக்டாக சொல்லுங்கண்ணா.
மல்லித்தூள்
மல்லித்தூள் இது எத்தனை ஸ்பூன் இருக்குண்ணா?
2 ஸ்பூன், 2 ஸ்பூன்.
2 ஸ்பூனு அளவு.
கறி மசாலா போடுறேண்ணா.
கறி மசாலா ஓகேண்ணா. இது எத்தனை ஸ்பூன்னா போடணும்?
3 ஸ்பூன், 3 ஸ்பூன் மிளகா பொடி
3 ஸ்பூன் போடணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வரமிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கோம், மிளகாய் பொடியும் போடணுமா?
அதை போட்டுக்கிறோம். இது கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் போட்டால் காரச்சாரம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ இப்போ அதனால மிளகாய் பொடியும் கொஞ்சம் போடணும்.
அதனால் மிளகா பொடி கொஞ்சம் போடுறேன்.
இப்படி இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக போடுறதுனால உங்களுக்கு அளவு தெரியும்.
ரெகுலராக அளவு தெரியும், இவ்வளோ தான் போடணும்னு.
மக்களே, நீங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி என்ன அளவு போடணுமோ அதை ஸ்பூன் கணக்கில் போட்டுக்கோங்க.
உப்பு தேவையானவங்க போட்டுக்கோங்க பார்த்துட்டு.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ அவ்வளோதான், நம்ம கொதி பிடிக்க ஆரம்பிக்குதுல்ல சொல்லிட்டு
ஆமாம் அண்ணா, 20 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் அப்படி.
அவ்வளோதான். அப்படியே கலர் மாறுதில்ல?
ஆமாம், லைட்டாக கலர் மாறும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலை அரைச்சது.
ஓகே ஓகே. போடு. வறுத்த பொட்டுக்கல்லையே பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
அண்ணா இது போடுறதுனால என்ன ஆகுண்ணே?
கிரேவி நல்லா இருக்குங்க, சாந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ ஓகேண்ணா ஓகே. இறக்குற பக்கத்தில் தான் அந்த மல்லித்தலை போடணும்.
ஆமாம், இறக்கும் போது தான் போடணும்.
பன்றிக்கறி வறுவல் பண்ணுறது இவ்வளோ சிம்பிளானது.
ஆமாம், இவ்வளோ சிம்பிள் தான், ஈஸியாக வரி மாத்திரம்னா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ.